நன்றாக பாருங்கள். ஒரு பூவின் மீது ஒரு வண்டு அமர்ந்திருக்கின்றது. இதை பற்றி உங்களுடைய கற்பனை என்னவாக இருக்கும்? அந்த வண்டு அந்த பூவில் உள்ள தேனை உண்டு கொண்டிருக்கிறது என்று தானே? ஆம், அப்படி இல்லை. அந்த வண்டு இன்று தேனை உண்டு கொண்டிருக்கவும் இல்லை, அது உயிருடனும் இல்லை. பல நாட்களாக அந்த வண்டு இந்த பூவில் அமர்ந்து தேனை உண்டு கொண்டிருக்கும். அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தேன். ஒரு நாள் அந்த வண்டு இந்த பூச்செடியின் கீழே கிடந்தது. ஒருவேளை உறங்கிக் கொண்டிருக்கிறதோ என்று அதை நகர்த்தி பார்த்தேன். இல்லை, அது உயிருடன் இல்லை. மிகவும் வருத்தப்பட்டேன். அதனால் பல நாட்களாக எந்த பூவில் அது அமர்ந்து தேனி உண்டு மகிழ்ந்ததோ அதே பூவிலே அவருடைய இறுதி காலமும் தொடரட்டும் என்று அந்த வண்டை எடுத்து அந்த பூவிலே அமர வைத்தேன். அந்த பூவில் அது அமர்ந்திருக்கும் காட்சி தான் இது. நன்றி, வணக்கம்.